அன்பு கொண்ட உறவுகளை P T N Cinema சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வறுமை ஒழிப்பு தினம் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் நாள். வறுமை என்பது ஒரு மனுஷனின் பசியை போக்குறதுக்கு தான் நமக்கு கடவுளாக படைக்கப்பட்ட ஒரு கடவுள் தான் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அன்றைய காலகட்டத்திலிருந்தே இந்த வறுமையை வந்து ஒழிக்கணும்னு சொல்லி அவர் சினிமா துறையில் மட்டும் அல்ல, மற்ற ஏழை எளிய மக்களுக்கும் பல ஊர்களில் இன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு இளைஞன் இருப்பான். எப்படியும் கேப்டனால் முன்னேறி வந்தவர் கட்டாயம் இருப்பான், நிச்சயமாக ஒரு மனிதர் இருப்பார் எப்படின்னாலும். ஏன்னா கேப்டன் உதவியால் எத்தனையோ பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனையோ பேர் டாக்டர் ஆகியிருக்காங்க, இன்ஜினியர் ஆகியிருக்காங்க, எத்தனை பேர் கல்வியை தொடர முடியாத எல்லோருக்குமே பண உதவிகள், இந்த மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு திருமணம் நிறைய பண்ணி வச்சிருக்கிறாரு. அந்த தெய்வத்தின் பிறந்த நாள் தான் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடுகிறார். அவர் கொண்டாடுகிற போது தன்னோட பிறந்த நாளை பொறுத்த வரைக்குமே மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கக்கூடியவர் தான். அன்னைக்கு மதுரை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய மருது படம் ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்காரு. அந்த டயத்தில் பிறந்த நாளை கொண்டாடணும் போது அங்கேயே கடை வாங்கி மக்களுக்கு தேவையான தையல் மிஷின்கள், ஊனமுற்றவர்களுக்கு சைக்கிள், இந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்காருன்னா அன்னைக்கு காசு இல்லைனாலும் அங்கே ரசிகர் மன்ற தலைவரை கூப்பிட்டு இல்லைன்னா ப்ரொடியூசர் யார்ட்டையா கேட்டு கடன் வாங்கியாவது அன்னைக்கு ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்காவது அங்கே பண்ணிட்டு தான் வருவார். அது போல் சாப்பாடு ஆயிரம் பேர் ஐநூறு பேருக்கு நல்லா தாராளமாக போடக்கூடியவர். ராஜா பாத்துட்டுலேயும் சரிதான், நம்ம யார் போனாலும் சாப்பிடக்கூடிய. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீடியா இருக்க போய் தான் எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் அன்னைக்கு பத்திரிகை நிறுவனருக்கும் தெரியும், அவங்க கூட பழகுறவங்க சினிமா துறையில் இருக்க எல்லாருக்குமே தெரியும், கேப்டனோட இடத்துக்கு போனால் சாப்பாடு இருக்குது, ராமுத்திரண்ணனும் கேப்டனும் சாப்பாடு போடுவாங்கன்னு. அந்த ஒரு பண்பாடான ஒரு மனிதன் நமது கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர் தான். ஒரு மனுஷனுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செஞ்சு கொடுக்கக்கூடியவர் விஜயகாந்த் அவர் தான். எல்லாருமே பார்த்தாலும் பணத்தை அள்ளி கொடுப்பாங்க, இல்லை எண்ணி கொடுப்பாங்க. தான் உழைத்த பணத்தை, சம்பளத்தை, எல்லா பணத்தையுமே மக்களுக்காக வாரி கொடுத்த ஒரே ஒரு உத்தமர் யார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். நீங்கள் நிறைய பேர் எடுத்துக்காட்டாக சொல்லலாம், சில உதவிகள் இவங்க பண்ணுதாங்க தெரியும். ஆனால் அந்த உதவியை அன்றைய காலகட்டத்தில் இருந்தும் தான் மறைவு வரைக்குமே செய்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். இறப்பதற்கு முன்னக்கூட்டி பார்த்தீங்கன்னா போண்டாமணிக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் அவருக்கு கடத்தையும் அடைச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பல உதவிகள் செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஒரு வாழ்க்கை பயணத்தில் எந்தெந்த மனிதன் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருந்தா விஜயகாந்த் அவர்கள். அது மாதிரி மக்களிடம் நல்ல ஒரு செல்வாக்கு பெற்றவர் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் ரசிக பெருமக்களையுமே பாருங்கள், இப்போ கேப்டன் ரசிகர்னா கேப்டன் மாதிரி ஒரு துடிதுடிப்பாக எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருப்பாங்க. ஏன்னா கேப்டன் எப்படி இருக்காரோ அந்த அவரோட படத்தை பார்த்து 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 ரசிக பெருமக்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவரோட பிறந்த நாளுக்கு நிறைய பேர் ரத்த தானம் பண்ணுவாங்க. குறிப்பாக எடுத்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கலையரசன் என்பவர், அவர் பொறுத்த வரைக்குமே கேப்டனின் தீவிர ஒரு ரசிகர். ரத்த தானத்திலிருந்து எல்லாமே இன்று வரைக்குமே பதவி பொறுப்புங்கிறது நமக்கு ஆசைகள் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் எந்த ஒரு பதவியுமே இல்லாமல் கேப்டன் ரசிகனாக இருப்பது தான் இன்றைய காலகட்டத்திலையுமே நாம் ஒரு இடத்துல இருக்கணும்னா அந்த இடத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் இருக்கணும் ஐயா, அதுதான் என் மக்களோட பயணம் என்று எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம கேப்டன் எடுத்துக்கோங்க, ஒரு பயணத்தை எடுத்தாருன்னா அந்த பயணத்தை கடைசி வரைக்கும் அதிலே தான் போகணும். ஒரு குறிக்கோள் என்னமோ லட்சியம். இன்னைக்கு தேமுதிக, நாளைக்கு டிஎம்கே, நாளைக்கு ஏடிஎம்கே, நாளைக்கு பாமக, நாளைக்கு சோமக அப்படின்னு போகிறது வந்து தப்பு. எல்லா காக்கும் நம்ம போய்கிட்டு கடைசியில் பார்த்தா நமக்கும் அடுத்தவனுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். ஒரு வெற்றியோ தோல்வியோ அது பயணிப்பது ஒருவரோட நோக்கத்தில் போகணும். கேப்டன் அன்றைக்கே சொல்லியிருக்காரு, எனக்கு பொறுத்த வரைக்கும் வசதியாக வாழணும்னு அவசியமே கிடையாது. நான் ஒரு குத்து கஞ்சியை குடிச்சிட்டு தரையில் வெங்காயத்தை பறித்து சாப்பிடுவேன். அதே மாதிரி தான் என் பிள்ளைகளுமே, இரண்டு பிள்ளைகளுமே நாங்கள் அன்னையிலேருந்து பழைய சோறு பழைய கஞ்சி தான். இன்றைக்கி நான் இவ்வளோ வசதியாக வாழ்ந்துட்டு இருக்கேன்னா என் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பிரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதெல்லாம் கிடையாது. பழைய சோறு காலையில் அவங்களும் சாப்பிடுவாங்க. நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. நான் என்ன சாப்பிடணும் அதை சாப்பிடக்கூடியதை என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. அம்மா எனக்கு இந்த ஹோட்டலில் வேணும் அந்த ஹோட்டல்னு கிடையாது. அந்த மாதிரி ஒரு குணம் படைச்சவங்க தான் என்னோட பிள்ளைகள் சொல்லி கேப்டன் சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு ஆணாக பிறந்துட்டா ஒரு தைரியங்கிறது வேணும். பொதுவாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா பத்து அடியாளுகளை வச்சுட்டு ரவுடிசம் பண்ணுற பக்கத்தில். ஆனால் கேப்டன் ஒத்த ஆள் எவ்வளோ பேரானாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த ஒரு மனிதன் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். எல்லாருமே இந்த வீடியோ வைரல்லாம் பார்த்துருப்பீங்க. சிவாஜி கணேசன் அவரோட இறுதி ஊர்வலத்தை கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் நடத்தினார். நடிகர் சங்கம் ஒன்று இருந்தது. அதை வந்து ஜெயலலிதா அம்மையார்கிட்ட போய் வாக்குதல் சொல்லி அன்னைக்கு ஐயாவோட நினைவு எல்லாமே நாங்கள் தான் நிறைவேற்றணும்னு சொல்லி அந்த கோரிக்கையை நிறைவேற்றினவர் நமது சிங்கம் கேப்டன் தான். அந்த சங்கங்கள் பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் போன்ற பல நடிகர்கள் இருந்த காலகட்டத்தில் இருந்து அந்த கடனை மீட்டெடுத்து வந்த ஒரு சிங்க தமிழன் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். அப்படி பொறுத்த வரைக்கும் கேப்டனை பொறுத்த வரைக்கும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் பண்ண விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு சில ஏழை குடும்பத்துக்கு தான் அவர் உதவி பண்ணுறாருன்னு நினைக்கிறீங்களா? தன்னோடு நடிக்கும் சக நடிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஐயாயிரம் சம்பளம் கூட வாங்க மாட்டாங்க. அவங்க வீட்டில் எதுவும் பிரச்சனை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் மூணு லட்சம் தூக்கி கொடுப்பாரு. இந்தாங்க உங்கள் வீட்டில் இன்னைக்கு உங்கள் கணவருக்கு பிரச்சனை. இந்த மாதிரி நடிகைக்கும் சரி நடிகனுக்கும் சரி தன்னோட இருக்க நடிகனும் சரி ஒப்பற்றமாக பார்க்கக்கூடிய ஒரு மனிதன். அதை மாதிரி இப்போ இருக்க பெரிய பெரிய நடிகர்லாம் பார்க்கணும், ஐயோ நம்ம அந்த தலைவர் இன்னைக்கு பார்க்கணும் அப்படிங்கிற போது இவரை பார்க்கணும், ஸ்டாரை பார்க்கணும், இவரை பார்க்கணும் அப்படிங்கும்போது அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் மறுநாள் ரெண்டு நாள் ஒரு மாதம் ஆயிரும். ஆனால் எந்த ஒரு அப்பாயின்மெண்ட் இல்லாமல் நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரே மனிதன் நமது கேப்டன் விஜயகாந்த் தான். யார் யா ஏ வாயா என் தம்பி தாயா, மதுரைக்காரயா, என் தம்பி தாயா வாயா, அங்கேயா திருச்சியா வாயா, எல்லாத்தையும் ஒரு அன்பாக கூப்பிடக்கூடியவர் அவர் தான். அந்த மாதிரி நடிகர்களும் அவர் தான். வெயிட் பண்ண வேண்டாம், வாயா உள்ள வாயா, நம்ம ஆஃபீஸியா அப்படிம்பார். அரசியல் பயணமாக இருந்தாலும் சரி திரை பயணமாக இருந்தாலும் சரி சராசரியாக பழகக்கூடிய ஒரு மனிதர் நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான். அது மாதிரி தன்னோட அரசியல் பயணத்தில் அவருக்கு எந்த ஒரு சறுக்கலும் கிடையாது. எந்த ஒரு சில சூழ்ச்சிகள் சில இது துரோகிகள் நிறைய பேர் எம்எல்ஏ ஆக்குனார். தன்னோட இருந்த ரசிகர் மன்ற தலைவனை எம்எல்ஏ ஆக்குனார். ஆனால் அவங்களாம் பார்த்தீங்கன்னா கேப்டனை ஏமாத்திட்டு பதவிக்கும் பணத்துக்கும் ஆசைக்காக போயிட்டாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு பெரிய துரதிருஷ்டம் தான் கேப்டனோட ஒரு மன நிம்மதி இல்லாமல் அந்த லைஃப்பில் கடைசியில் ஒரு நாலஞ்சு வருஷத்தில் அவருக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தது. இன்னொரு விஷயம் இருந்தாலும் பார்த்துக்கோங்க, அவர் இருக்கிற காலத்தில் எல்லாருக்கும் உதவி திட்டங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணி கொண்டு இருந்த காலமாக இருந்தாலும் அவங்க மனைவியாரும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஒரு தாய் என்பவர் தான் பிள்ளையை எப்படி வளர்க்கணுமோ அதே மாதிரி தான் கேப்டன் விஜயகாந்தும் கடைசி காலகட்டத்தில் நல்ல வழியாக பார்த்துக்கிட்டாரு. பல சமுதாயங்கள், பல இடங்கள், பல மீடியாக்கள், பல பேர்கள் பல விதமாக பேசலாம். ஆனால் கூட இருந்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அவங்க செய்த விஷயங்கள் அவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. கேப்டனுக்காண்டி எங்கெங்கெல்லாமோ போயிருக்கிறாங்க. அமெரிக்கா முதற்கொண்டு போயிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு தெரிந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அவரை காப்பாற்றுறதுக்கு எவ்வளவோ முயற்சி எடுத்து சில காரணங்கள், சில சூழ்நிலைகள், அவரோட உடம்போட ஒத்துழைப்புகள் சில எல்லாமே அவருக்கு நிறைய. அந்த டயத்தில் நிறைய ஃபைட்டு, சண்டு யூனியன்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டூப்பு போடாமல் நடித்து அவரோட உடம்புக்கு தளர்வுக்கு காரணமே அதுதான். எந்த ஒரு டூப்பும் போடாமல் அவரே ஃபைட் பண்ணி கை கால் அடி ஏகப்பட்ட சேதாரங்கள் கேப்டன் விஜயகாந்துக்கு இருந்தது. அதனாலே பாதிப்புகள் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆகும்போது இப்போ வயசான நம்மளும் வயசாக ஆக எல்லாமே இதாகும்ல, அது மாதிரி தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும். ஆனால் அவர் வாழ்ந்தாலும் இருந்தாலும் மறைந்தாலும் சிங்கம் சிங்கம் தான். இன்னைக்கு அந்த செந்தூர பாண்டியை தொடுறதுக்கு ஒருத்தனுமே இல்லையடா அப்படிங்கிற மாதிரி அவரோட பேரும் புகழும் புகழும் ஓங்கி கொண்டு தான் இருக்கும். கேப்டனை போகிற ஒரு மனிதன் இந்த உலகில் இனி பிறப்பது கடினம். கேப்டன் விஜயகாந்தை போல ஒரு மனிதன் வாழ்வதும் இன்னும் கடினம். நமக்கு அது ஒரு தெய்வமாக கிடைப்பது மிகப்பெரிய ஒரு வரம் தான். கேப்டன் புகழ் எப்போதுமே ஓங்கி கொண்டு தான் இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை நாம் சேனலில் தெரிஞ்சு கொள்ளலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகழ் இன்னும் அதிகமாக பரவி கொண்டு இருக்கும். இனி வார இதழில் வார குங்கும இதழில் இருக்கிறத வார வாரம் வாரம் கேப்டன் எழுதிய ஒரு பகுதியை உங்களுக்கு நான் வார வாரம் ஒரு ஒரு அற்புத எழுதாக நானும் உங்களுக்கு வெளியிடுகிறேன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை புகழ் தெரியும். தாய்மார்கள் ரசிகர்களை அரவணைத்து பிடித்து போட்டோ எடுக்கக்கூடிய ஒரே தலைவன் நமது கேப்டன் விஜயகாந்தன் தான். என் அண்ணன் கேப்டன் புரட்சி தமிழன் கருப்பு எம்ஜிஆர் தங்க தமிழன். வறுமை ஒழிப்பு தினம் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி கேப்டன் புகழ் வாழ்க என்றும் கேப்டன் நிலை.